நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு கால்பர் பண்ணியிருந்தாங்கல்ல, சோப்தார் அலுவலக உதவியாளர், வீட்டு உதவியாளர், ரூம் பாய், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், waterman, sanitary worker, watchman போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் ஐடிஐ டிப்ளமோ வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா? நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸ் வந்து எடுக்கிறோம். யூடியூப் சேனல்லையும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து கொஸ்டின் ஃபார்மேட் எல்லாமே போடுவோம். இந்த ஒரு வாரம் தயவுசெய்து யாரும் அப்ளை பண்ணாதீங்க. இந்த ஒரு வாரம் ஒன் வீக் கழித்து அப்ளை பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து வீடியோ வந்து போடுவோம், சில கைடன்ஸ்லாம் சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அவசரப்பட்டு வேகமாக அப்ளை பண்ணிவிட்டு நாளைக்கு எரர் அப்படின்ட்டு உங்கள் வேலை வாய்ப்பை வந்து இழந்துட வேண்டாம். ஒன் வீக் ஆன உடனே நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிடலாம். நாங்களே நம்மளுடைய வகுப்பு மாணவர்களை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்களே உங்களுக்கு வந்து குறைவான தொகையில், வெளியே காட்டிலும் குறைவான தொகையில் நாங்களே உங்களுக்கு எந்த ஒரு கரெக்ஷன் மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து நாங்கள் பதிவு பண்ணி கொடுத்துட்றோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாக தான் இருக்கும், எந்த ஒரு எரர் மிஸ்டேக்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கடுத்தது தைரியமாக மன திருப்தியோட இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த எக்ஸாமை பொறுத்தவரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே இருந்தே படிச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து எல்லாமே நாங்கள் ஒரு லிங்க் கொடுத்துருவோம். அந்த லிங்க்குள்ளேயே உங்களுக்கு இந்த சிலபஸ் வாரியாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் அண்டு கரண்ட் மாதிரி வினாத்தாள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். இதுலேயும் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் எந்த நேரம் எப்போனாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி எழுதி உங்கள் மார்க்கை வந்து பார்த்துக்கிறலாம். அதே மாதிரி பிடிஎஃப் எல்லாமே இருக்கும். பிடிஎஃப்ல படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுனாலும் எழுதிக்கலாம். இல்லைன்னா மாதிரி வினாத்தாளில் நீங்கள் எழுதிட்டு அதுலேயும் ஆன்சர் இருக்கும், அந்த மாதிரியும் படிச்சுக்கலாம். பஸ்ஸில் போகும்போது படிச்சுக்கலாம், வீட்டிலேருந்து படிச்சுக்கலாம், எங்கே இருந்தனாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் நடத்துகிற வீடியோ எல்லாமே நீங்கள் எப் எந்த நேரம்னாலும் ரெக்கார்ட் பண்ணி என்ன ஒரு டவுட்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். Full and full hundred percentage பார்த்தீங்கன்னா இது செக்யூரான ஒரு கிளாஸு. உங்களுடைய எந்த ஒரு தகவலும் எந்த நேரத்துலையும் யாருக்கும் ஷேர் ஆகாது, யாரும் உங்களை வந்து கான்டாக்ட் பண்ண முடியாது. முற்றிலும் பெண்களுக்கு வந்து இது ஒரு சேஃபான ஒரு பிளேஸு. நீங்கள் மற்ற டெலிகிராம் குரூப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் படிக்க போனீங்கன்னா நிறைய உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இதில் வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் ஒரு டைம் வந்து உள்ளே வந்து அட்டன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதோட பல்வேறு சிறப்பம்சங்கள். இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களில் நம்முடைய வகுப்பு மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்று அங்கே இப்போ தற்போது சிறப்பாக பணி செஞ்சுக்கிட்டு வராங்க. அதோட ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அவங்க வேலைக்கு போயிட்டு மற்றவங்களுக்கு சொல்றதில்ல, இந்த சேனல் மூலமாக போனோம் படித்தோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால இது வந்து சுயநலமான உலகம், பொதுநலம்னு யாரும் சொல்ல முடியாது. அதனால உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு இப்போ கரண்ட்ல நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, எந்த ஒரு சந்தேகம் வேணாம். நீங்கள் வந்து நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், என்ன போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க, எந்த ஊர், எந்த மாவட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தகவலை சொல்லிவிட்டு mhc அப்படின்ட்டு நீங்கள் மெசேஜ் டைப் பண்ணிடுங்க. எந்த ஊர், எந்த மாவட்டம், என்ன போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிட்டு ஜாயின் mhc, அதாவது இலவச வகுப்பில் சேர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு நீங்கள் மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு நாட்களில் நாங்கள் வந்து லிங்க் வந்து அனுப்பிடுவோம். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா அனைத்து தகவலும் நீங்கள் யூடியூப் சேனல்லாம் போய் பார்க்கணும், சர்ச் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. எல்லா தகவலும் உங்களுக்கு நாங்கள் இந்த லிங்க்லேயே நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான காம்படிஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான காம்படிஷன். இதுதான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்க போகிற லிங்க்கு. இதில் எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நீங்களே எல்லாமே இதில் டெஸ்ட் எழுதிக்கலாம், என்னன்னாலும் நீங்கள் வந்து இதில் பண்ணிக்கலாம். ஆனால் இது முற்றிலும் சேஃபான ஒரு ப்ளேஸு. அதனால் பெண்கள் வந்து தைரியமாக வந்து இதில் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அது வந்து ஷேர் பண்ணிடுங்க. எந்த நேரம் எப்போனாலும் நீங்கள் நைட்டு கூட வேலைக்கு போயிட்டு வருவீங்க, வேலைக்கு போயிட்டு கூட வந்துட்டு கூட நீங்கள் இந்த லிங்க் மூலமாக எப்போனாலும் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போனாலும் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். பிடிஎஃப் மெட்டீரியல் எல்லாமே இதில் இருக்குது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.